அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இறை வழிபாட்டிற்கு மகத்துவமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு புனித மாதமாகவே அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மகிமையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு மிகுந்த ஒரு நாளாக திதியாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை அன்று நிகழக்கூடிய அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை அன்று பார்க்கும் பொழுது நாம் நம்மளுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாடாகவும் குலதெய்வ வழிபாடாகவும் அமையப்பெறும். அதே மாதிரி இந்த அம் அம்மா அமாவாசை அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய இஷ்ட தெய்வம் அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு பிடித்த தெய்வங்கள், அப்படி இல்லைன்னா அம்மன், முருகர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, நந்தி வழிபாடு போன்ற இறை வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் அமாவாசை திகழ்வது அப்படிங்கிறதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். ஆனாலும் இந்த அமாவாசை மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ஆயிரம் மடங்கு பலன்களை உடனுக்குடன் தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகள் நமக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். அந்த வகையில் நாம் மறந்தும் கூட ஆடி அமாவாசை அன்று செய்யவே கூடாத சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை குறித்த பல்வேறு சிறப்புகளையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வருகிறது அப்படின்னாலும் கூட மூன்று அமாவாசை திதிகள் அப்படிங்கிறது மிக முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் விஞ்ஞானம் ரீதியாகவும் இந்த அமாவாசை திதிகள் மிகவும் முக்கியமானது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை.
இந்த ஆடி புரட்டாசி தை மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். வருடத்தில் வரக்கூடிய அனைத்து அமாவாசைகளை நாம் விட்டாலும் கூட, மிஸ் பண்ணாலும் கூட, இந்த மூன்று அமாவாசை, அதாவது இந்த மூன்று மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையாவது நாம் நிச்சயம் கடைபிடிக்கணும். மூன்று அமாவாசையிலையும் பண்ண முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று நாம் கண்டிப்பாக அந்த திதியை நாம் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிக மிக ஏற்ற ஒரு விசேஷமான தினம். ஆடி மாதம் தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களின் நாயகரான சூரிய பகவான் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு செல்வதும் இந்த ஆடி மாதத்துல தான். அதாவது பித்ருகாரகனான சூரிய பகவான் மாத்ருகாரகனான சந்திரனின் வீட்டில் அமர்கிற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் பிதுர் லோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு கிளம்பி வருவதாக ஐதீகம். அவர்கள் மகாலய அமாவாசையில் பூலோகம் வந்தடைவாங்க. மகாலய பட்ச காலத்தில் பூமியில் தங்கி அருள் புரிவாங்க. அதனால் அமாவாசை தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பது குறித்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயங்க. அமாவாசை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் பார்க்கும் பொழுது ஒரே நா சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் அமாவாசை. அன்றைய தினம் இருவரும் ஒரே ராசியில சஞ்சரிப்பாங்க. அந்த நாளில் இரு கிரகங்களின் ஆதர்சன சக்தி மிக அதிகமாகவே இருக்கும். இதன் காரணமாக மனித மூளையில சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்புகளும் இருக்கு. இதன் காரணமாக நம்மளுடைய மனம் சில சஞ்சலத்துடனேயே இருக்குங்க. இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் அன்று வருகிறது. இந்து நாட்காட்டியின் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படுகிறது. இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை அப்படிங்கிறது அமாவாசை திதி ஆகஸ்ட் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடையுது. ஆகஸ்ட் நான்காம் தேதி பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் யமகண்டம் நேரங்க. அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் இருக்கிறவங்க பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்புக்குரியது. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னென்ன செய்யணும், என்னென்னலாம் குறிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னா முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபட வேண்டியது அவசியமாகிறது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணத்தை எப்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்கணும். தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. கருப்பு எள்ளு அப்படிங்கிறது நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும், இலவசமாகவோ தானமாகவோ வாங்க கூடாது. அந்த இலவசமாக வாங்கக்கூடிய எள்ளை நீங்கள் தர்ப்பணத்திற்கு பயன்படுத்தவும் கூடாது. நீங்கள் காசு கொடுத்து வாங்கி தான் உங்களுடைய தர்ப்பணத்துக்கும் வழிபாட்டிற்கும் நீங்கள் பயன்படுத்தணும். கடனாக எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது. இதை கண்டிப்பாக நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையல் வைப்பதோடு காக்கைக்கும் உணவு வைத்து விட்டு தான் குடும்பத்தில் உள்ளோர் சாப்பிட வேண்டும். காரணம், காகம் முன்னோர்களினுடைய அம்சமாக கருதப்படுது. சாதம், காய்கறி, குழம்பு ஆகியவற்றில் நெய் சேர்த்து காகத்துக்கு படைப்பது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. காகங்கள் அமாவாசை அன்று வைத்த உணவை சாப்பிட்டால் முன்னோர்கள் சாப்பிட வந்திருப்பதாக ஐதீகம். முடிந்த அளவுக்கு ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அன்று கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவுக்கு தானமாக வழங்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதே மாதிரி அன்றைய தினத்தில் நாம் குலதெய்வத்தை வழிபடுறதும் அம்மன் வழிபாடு நடத்துகிறதும் மிக மிக சிறப்புக்குரியது, விசேஷமானதும் கூட. வீட்டு வாசல் பூஜை அறையில் கோலம் எக்காரணத்தை கொண்டும் போடக்கூடாது. தண்ணீர் தெளித்து விட்டாலே போதுமானது. அசைவ உணவுகளையும் நீங்கள் அந்த நேரத்தில் சமைக்கக்கூடாது. அதே மாதிரி படைச்சிட்டு நம்ம அசைவத்தை சாப்பிட்லாமே அப்படின்னு பல பேர் செய்வீங்க. ஆனால் அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. அமாவாசை திதி ஒரு நாள் முழுக்க இருக்குன்னா அந்த நாள் முழுவதுமாக நீங்கள் அசைவ சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த அமாவாசை முன்றைய அடுத்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் நீங்கள் அசைவம் சாப்பிடலாம். நம்ம காலையில் தானே படைக்கிறோம், காலையில் படைச்சிட்டு நம்ம சாயந்தரம் இல்லை மதியத்துக்கு மேலே நாம் அசைவம் சாப்பிடலாம், அதில் ஒரு தப்பும் கிடையாதுன்னு நிறைய பேர் அந்த தவறை செய்கிறீங்க. அந்த தவறை எக்காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அன்றைய நாள் முழுவதும் அமாவாசை தினம் முழுவதுமாக நீங்கள் அசைவத்தை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதே மாதிரி முன்னோர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால அவர்களை வரவேற்கும் வகையில் வீடு வாசல் சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம். அன்றைய தினத்தில் எக்காரணத்தை கொண்டும் தலைமுடி நகம் வெட்டக்கூடாது. அன்றைய தினம் உணர்ச்சி வசப்படுவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
கோபம், பதட்டம் இந்த காலத்தில் இருக்கவே கூடாது. முடிந்தால் பேசாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் இன்றைய தினத்தில் எடுக்கிறத நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நீரிலிருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு த கரையில் இருந்து கொண்டு நீர்லையும் நீங்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீரில் இருக்கிறவங்க நீர்லையும் கரையில் இருக்கிறவங்க கரையிலையும் தான் தர்ப்பணம் கொடுக்கணும். நீரில் ஒரு கால், கரையில் ஒரு கால் அப்படின்னு வச்சுக்கிட்டு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நீரில் இருந்து கொண்டு தரையிலையும் கரையில் இருந்து கொண்டு நீர்லையும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.